தம்பி வாழ பிடிக்காதீங்க. சூப்பர், அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அண்ணா சுபசிந்திர அண்ணே, ஒரு மாட்டுக்கு
வர்ற மாடு பெருமாள் பட்டி சோவை சண்முகத்துக்கு வந்த மாடு. மாட்டின் பெயர் வீராப்பா. பிள்ளைகுடிப்பட்டி கணேசன் மாடு.
பிஜேபி மணி சுதாகர் வழங்கும் மாநில பொதுக்குழு உறுப்பினர்
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சார், என் கட்டாயப்படுத்துற
சூப்பர். மாட்டின் உரிமையாளருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு நாலு பேர் அஞ்சு பேர் வந்து ஒரு வெள்ளி நாணயம். மாடு வெற்றி பெற்றது. இந்த வெள்ளி நாணயம் வாங்கிறேன். பஞ்சத்து நிக்க வேணே, வெள்ளி நாணயம் வாங்கிறேன்.
அழகா அற்புதம்டா.
சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றார். தம்பி வர்ற மாடு செட்டியப்பட்டி அர்ச்சனா மாடுப்பா. செட்டியப்பட்டி அர்ச்சனா மாடு. அம்மையாப்பட்டி பாண்டியன் விவசாயி பிஜேபி வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம். பிரிச்சுப்பார்.
நான் வந்துருங்க, பன்னெண்டரைக்கு தானே வந்துருங்க, வந்துருங்க.
மாடு ரிட்டர்ன் பா.
அம்மையாப்பட்டி பிஜேபி மயில் சுதாகர் விவசாயினி
மாடு மாடு
மாடு ரிட்டர்ன் பாத்துக்க.
மாநில பொதுக்குழு உறுப்பினர் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம்.
ஏ மாடு ரிட்டர்ன்
மாடு ரிட்டர்ன்,
கலெக்ஷன் பாயிண்ட்ல கூட்டம் நிறைய வந்தா மாடு எல்லாமே ரிட்டர்ன் இங்கே தான் வரும். தயவு செய்து கலெக்ஷன் பாயிண்ட்ல கூட்டத்தை கலைச்சு விடுங்க.
புடிச்சு புடி புடி மாடு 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 ரிட்டர்ன்.
வர்ற மாடு தம்பி எச்சரிக்கை எச்சரிக்கை.
டேய் யானே அதுல பண்ற
மாடு ரிட்டர்னுங்க.
சூப்பர், அருமையான மாடு.
அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
பேரு
மாட்டுக்காரன் வெள்ளிக்காசு வாங்கிட்டு போனேன். ஆனா இந்த மாட்டுக்காரன் வெள்ளிக்காசு வர மாட்டிருக்கு.
பேரு வாசினே,
கணக்கம்பட்டி பாலு ரெண்டு
பேரு வாசினே, சந்தோஷண்ணே பேரு வாசி.
வர்ற மாடு திருப்பூர் சோனபுரம் சார் அந்த மாடு பேட்டை காளிப்பா.
பேட்டை கால வராண்டா, முடிஞ்சா புடிச்சுக்க, முடிஞ்சா புடிச்சுக்க. ராஜகோபுரம் கோபுர மாடியா.
தம்பி இந்த மாடு பிடிக்காதீங்க பிடிக்காதீங்க. மாடு
Super shot, seven shot six shot, மாடு வெற்றி பெற்றிருக்கியா. அற்புதம்டா.
சுல்தான் மாடு.
ஒரு இருபத்தஞ்சு கிலோ ஒரு மாடு கூட மாடு சூப்பர் மாடியா. அழகான மாடு, அறிவான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
ஒரு நிமிஷம் மேடம். இந்த பேஜ் கடைசி ஒரு மாடு. வீரர்களே, இந்த கேஜ் கடைசி ஒரு மாடு. புதுக்கை மதினா மரக்கடை சார் மாடு வெற்றி பெற்றது.
கடைசி ஒரு மாடு அழகா சூப்பர் மாடு வெற்றி பெறுது. அங்க பண்ணு, இங்க என்ன
டோர் சாத்துக்கிறேன், டோர் சாத்துக்கிறேன்.
இந்த மஞ்சள் பனியத்தை அப்படியே வெளில அனுப்பி விடு சார்.
வெள்ளங்கோட்டை ஸ்ரீ பாரதி சின்ன கருப்பர் கோவில் மாடு.
சார் மஞ்சள் பனியன்
பெருமாள்பட்டி சாமி கண்ணு கறிக்கடை சார் அந்த மாடு. ஒரு ஒரு வெள்ளி நாணயம்.
மாடு சூப்பர் மாடு அனாமத்த
மைசூரா
பாஸ்கர் மாடை விடுங்க. மாடு மாடு ரிட்டர்ன் வருது.
sir okay sir okay.
சார், அப்படியே அப்படியே இந்த பேஜ் வெளியே விட்டுருங்க சார்.
மாடை அடிச்சு
அடுத்த பேஜ் உள்ள அனுமதிங்க சார். சார் இந்த பேஜ் வெளியே விட்டுருங்க. காவல்துறை வாகனம் உள்ள வரட்டும் சார். அந்த டாடா ஏஸ் உள்ள வரட்டும் சார். தயவு செய்து பெரவாடியில இருக்க காவல்துறைக்கு அன்பான வேண்டுகோள் சார்.
திறக்கான திறக்கான
ஒரு மாட்டுக்கு மூணு பேர் மட்டும் அனுமதிங்க சார்.
விழா கமிட்டி அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல சீக்கிரம் கிளீன் பண்ணுங்க. மாடுபிடி வீரர்கள் ரெடியா இருக்காங்க, மாடு ரெடியா இருக்கு. சீக்கிரம் பாருங்க, பாருங்க,
புடிச்சுப்பார் பொற்பனை கோட்டை எம்எஸ்கே மாடு வர்ற மாட்டிற்கு அம்மையப்பட்டி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர், விவசாய அணி பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் மயில் சுதாகர் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம்.
அந்த விழா கமிட்டி மேல ஏறிக்கங்க, சைடுல பார்த்து வாங்க.
தங்கப்புறம் என்ற புண்ணிய பூமி அது. பொற்பனப்பட்ட எல்லையில எம்எஸ்கே மாடு வருதியா? முடிஞ்சா புடிச்சு பாரியா. தங்கப்புறம் வேண்ட பூமி அது. முடிஞ்சா புடிச்சுக்க. எம்எஸ்கே மாடு வருதியா? அருமையான மாடு. துணிஞ்சு புடி, தைரியமா புடி. ஓடாத ஒளியாத ஓடி போய் படுக்காத. எதுக்கு ட்ரெயின் பெட்டி எதுக்கு முடியா? துணிஞ்சு புடி.
அள்ளி மலர் எடுத்து அருவாக நார் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் திருவப்பூர் மண்ணு பேரு தீராது என்பதற்கு இணங்க பொற்பனை கோட்டை அருளோடு பொற்பனை கோட்டை எம்எஸ்கே மாடு முடிச்சுப்பார்.
ஆமா. அட கையில போன, கையில போன, போன கைட்ட முடியாது.
எதுல இருந்துண்ணா? யார் வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு யார் வேணும்?
தம்பி இறங்கி போனீங்க, என்ன வந்தவொடனே பேரு கேட்ட. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு.
சூப்பர் மாடு. இதுக்குதான் இவன் நேரம் பண்ணியா?
ஆனா சூப்பர் அருமையான மாடு, அருமையான முயற்சி.
மாடு வெற்றி பெறுப்பா.
ரெண்டு வீரர்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு வீரருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
இரு இரு, அப்படி சொல்ல நான் சொல்றேன்.
ஒரு ஆள் குடி மாடா மாடுபடி வீரன் பார்த்துருவோம். வர்ற மாட்டிற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய விவசாய அணியினுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் அம்மையப்பட்டி மயில் சுதாகர் வழங்கும் ஒரு காசு, வெள்ளி காசு.
சூப்பர் மாடியா, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றுப்பா. வேடிக்கை பார்க்க நீங்க வரல, தயவுசெய்து மாடு பிடிக்கிற வேடிக்கை பார்க்க வரல. மாடு பிடிக்க. டேய் தம்பி, மஞ்சள் துண்டு தம்பி, இறங்கி மாடு பிடியா.
மாடு விடுங்க, மாடு
மாடு மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் கொஞ்சம் பாத்தீங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு மாடு ரிட்டர்ன்.
மாடு வெற்றி பெற்றுப்பா.
விறுவிறுன்னு அவுத்து விடுங்க, லேட் ஆயிடுச்சு. மாடு நிறைய நிக்குது. விறுவிறுன்னு அவுத்து விட சொல்லுங்க.
கொப்பரை எம்எஸ்சி பாய்ஸ் இந்த மாடை புடிச்சு போவாப்பா.
மாடு உள்ள நிக்குது, அவுத்து விடுங்க, டயர் ஆயிடுச்சுண்ணே.
மாடு நிக்குது
அண்ணே, மஞ்சள் துண்டண்ணே, விழா கமிட்டி அவுத்து விடு.
தம்பி, கைத்த போடுப்பா, கைத்த போடு இல்லையா?
முனிமுத்து மாட்டின் பெயர்
தெற்கு நெல்லிப்பட்டி தைரியம் இருந்தா தொட்டு பாரியா. அருமையான மாடு உள்ள நிக்குது.
உள்ள நிக்கிறது வேணா மாடு, வேணா மாடு.
கையில முடியலப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு நேரா போவோம். ராஜாவேல் கருப்பர் மாடு, நீ கொஞ்சம் தொட்டு பாரு அந்த மாட்டை. ஆமா,
வர்ற மாடு கருப்பையா கோனார் மாடு.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து
மாநில பொதுக்குழு உறுப்பினர் அந்த மயில் சுதாகர் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம். சூப்பர் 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 அருமையான மாடு.
மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. அப்போ பஞ்சத்துண்டு வெள்ளி காசு வாங்கிட்டு போங்க. மாடு கிடாரிப்பா, மாடு வெற்றி பெற்றது. உப்புப்பட்டி அருள் மாடுப்பா, உப்புப்பட்டி அருள் மாடு. ஒரு ஆள் படி. கவினாரிப்பட்டி கவினார் பட்டி தலைவர் சார் வந்த மாடு, ராஜசேகர் சார் வந்த மாடு, உப்புப்பட்டி அருள் மாடு. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா.
பொருள் வெட்டி அருணாச்சல மாடு ஒரு பதினஞ்சு கிலோ இருக்கு.
அட
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர், அருமையான முயற்சி.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படு.
மாடு தோண மாடு
ஒரு மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தூங்க மாட்டா தம்பி. அருமையான தம்பி, மொட்டை தம்பி.
சின்ன பொண்ணு உடையார் மாடு.
ஒரு ஆள் புடிச்சு பாரு.
பத்தாயிரம் ரூபாய் பணம். இந்த மாடு பத்தாயிரம் ரூபாய் பணம்ப்பா. பத்தாயிரம் ரூபாய் பணம்.
பத்தாயிரம் அப்படியே
அவுத்துடுங்க, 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 டக்குனு.
பத்தாயிரம் ரூபாய். மாட்டை பிடிச்சா பத்தாயிரம் ரூபாய்.
அட ஒரே தடவை என்ன கால் மேல கால் போட்டு பத்தாயிரம் போடலாம். ஒரு செகண்ட்ல ஒரு செகண்ட்ல கால் மேல கால் போட்டு சாப்பிடலாம்.
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
பத்தாயிரம்
மாட்டை பிடிச்சா பத்தாயிரம் ரூபாய் பணம்.
முடிஞ்சா புடிச்சு பாரு.
இந்த மாடுக்கு சிறப்பு பரிசு.
மாட்டை பிடிச்சா பத்தாயிரம். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டுக்காரர்களுக்கு வாழ்த்து.
கொஞ்சம் நீ கொஞ்சம் போய் புடிச்சு பாரு.
திருவப்பூர் முரளி பிரதர்ஸ் வந்த மாடு.
நல்லா போய் தம்பி கட்டையில போடாத.
பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு.
விட்டுடு, விட்டுடு, மாட்டை வேகமா விட்டுடு.
மாடா மாடுபிடி வீரரா, மாடா மாடுபிடி வீரரா.
கட்டையில ஒளியாத. ஆஹா, ஒரு ஆள் பிடிக்க மாட்டேங்கிறியா? சும்மா நல்ல பாம்பு மாதிரி அலசிக்கிட்டு போறியா? மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அம்மன் குறிச்சி சத்யா பிரதர்ஸ் மாடு. சத்யா போட்டோ மற்றும் மச்சக்காலை.
Okay sir, okay sir, okay sir.
மூணு பேருக்கு மேல உள்ள விட வேணாம்னு சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு உள்ள விடுறீங்க? யார்?
Super மாடா, நோக்கியா நோக்கியா, சூப்பர் மாடியா. தேரியா ராஜ தேரியா மாடு வெற்றி பெற்றது.
வாங்க அப்படியே. சார், ஒரு டாடா ஏஸ் அப்படியே உள்ள வாங்க.
அண்ணா பேசலாமா?
இந்த விழா கமிட்டியில உள்ள போராடி
போங்க, புறவாடிக்கு போங்க. அட்டியலுக்கு விழா கமிட்டிக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அட்டிக்கா போத மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பாஸ்கர் மூணு பேருக்கு அண்ணா, இன்னொரு மைக் வச்சிருக்காங்க தம்பி.
கமிட்டியாளர்கள் இங்க போங்க, கலெக்ஷன் பாயிண்ட் போங்கயா.
தம்பி
மூணு பேருக்கு மேல வந்தா மாட்டுக்கு பேர் சொல்லாதீங்க, விட்டுருங்க.
அண்ணன் சொல்ற அண்ணன் சொல்றாரு பாரு.
கமிட்டியாளர்கள் கலெக்ஷன் பாயிண்ட் போங்க, கலெக்ஷன் பாயிண்ட் போங்க கமிட்டியாளர்கள்.
பொறவாடியில பொறவாடியில ஒரே பிரச்சனை இருக்கா, கமிட்டி வந்து அங்க போங்க.
சூப்பரா அழகா மொட்டை செவன் தேர்ட்டி சிக்ஸ் மாடு வெற்றி பெற்றது.
கமிட்டியாளர்கள் கொஞ்சம் கவனம்.
அந்த கேட்டை திறந்துட்டு போங்கப்பா. அந்த கேட்டை திறந்துட்டு அந்த கமிட்டி மெம்பர்ஸ் போகட்டும் அப்படியே வெளியில.
ஏன்டா அந்த மாடு விடுமா விடுமா விடா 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 தம்பி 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 தம்பி
உடுப்பா, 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 மாட்டை உடுப்பா, உடு, உடு, உடு. ஏய், மாட்டை உடியா, உடியா. ஏய், மாட்டை அப்படியே உடியா.
தம்பி வந்துருச்சுடா.
மாட்டை அப்படியே உடியா நீ. மாட்டை, மாட்டை உடியா. கையில உடியா. அப்படியே ஓட சொல்லுங்க மாட்டை. ஆ, ஓட சொல்லுங்க. மேடத்துக்கு, டிஎஸ்பி மேடத்துக்கு ஒரு மைக்கை கொடு. யாரும் பேசாதீங்கப்பா.
ஆன் பண்ணிக்க மேடம்.
வெளிய ஒண்ணு ஒரு கோஆபரேஷன் இல்ல, எக்ஸஸ் கிரவுடு அங்க.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க காவல்துறைக்கு.
அப்புறம் லாத்தி சார்ஜ் பண்ணிட்டு அப்புறம் வருத்தப்படக்கூடாது.
ஒத்துழைப்பு இல்லைன்னா இப்பயே க்ளோஸ் பண்ணிடலாம். எல்லா கமிட்டி மெம்பர்ஸ் ஹோல்டிங் பாயிண்ட்க்கு போக முடியாதா?
ஏய், ராஜா, இன்ஸ்- ராஜா ராஜா அலோ பண்ணாதீங்க. க்ளோஸ் பண்ணி வைங்க, க்ளோஸ் பண்ணி வைங்க. இறங்கலாம், வாடி வாசல்ல இருந்து இறங்கலாம். ஏய், எத்தனை பேர் வரணும் உங்களுக்கு?
ஸ்டேஜ்ல ஏன் இவ்வளவு பேர் இருக்கீங்க? இறங்குங்க. இருபது போயாச்சா?
ஒரு ஆள் பிடி, தொண்ணூத்தி பிடி. அந்த சிம் போறா சார், போய்க்கிருக்காங்க சார், போய்க்கிருக்காங்க.
ஒரு டாடா உள்ள வாங்க. உள்ள எவ்வளவு பேர் இருக்கீங்க?
அருமையா, சூப்பரா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. Okay sir.
எந்த பேரும் சொல்லலாம். மைக் ஆஃப் பண்ணு, மைக் முதல்ல ஆஃப் பண்ணு. அப்படியே போயிருங்க தம்பி, மாட்டு ஓடாம போயிரு.
பேர் என்ன? உன் பேர் என்ன? பேர் சொல்லு, பேர் சொல்லு. மாடு டக்கு டக்குன்னு அறுத்து விடுங்க.
மாடு அவுத்து விட்டுருங்க, டயர் வேஸ்ட் ஆயிட்டு இருக்கு. மாடு
விடு. கேடு சாத்து, டோர் போடுவா. டோர் சாத்து, டோர் சாத்து, டோர் சாத்து. வா பாலமுருகன், அந்த டோர் நீங்க வயிறு கயத்தை நீங்க வாங்க. யாரும் ஒண்ணு பண்ண வேணாம். இப்ப கயத்தை கொடு, கயத்தை கொடு போலீஸ்ல.
காவல்துறை தயவு செய்து மூணு பேர் மட்டும் அலோவ் பண்ணுங்க சார். போலீஸ்ல கொடுங்க அந்த கையில. காவல்துறை தயவு செய்து.
டோர் க்ளோஸ் பண்ணு.
அருள் பாலித்து வரும் திருவப்பூர் முத்துமாரியம்மன் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு
அறுத்துடுப்பா, தரப்பா.
சிறப்பு விருந்தினராக வருகை தந்து கொண்டிருக்கும் முன்னாள் சி விஜயபாஸ்கர் அவர்களை வருக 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 என புகழ்பெற்ற முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவில் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கும் ஜல்லிக்கட்டு நாயகன்
டோர் சாத்துப்பா, அறுத்து விடுப்பா, வெட்டி விடு.
புகழ்பெற்ற பல ஜல்லிக்கட்டு காளைகளை
அடுத்த மாடு விடுப்பா, அடுத்த மாடு விடு,
வருக வருக என விழா குழு சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
அடுத்த மாடு விடுப்பா, வெட்டி விடுப்பா, மேல ஏறு.
முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் ஜல்லிக்கட்டு நாயகன் இருக்கின்றோம்.
அடுத்த மாடு எடுத்துருவாப்பா.
சென்ற இடமெங்கும் தனது காளைகளால் ஜல்லிக்கட்டு சி விஜயபாஸ்கர் அவர்களை
வெட்டி விடுங்க.
திருவப்பூர் ஜல்லிக்கட்டு கமிட்டியின் சார்பாக வருக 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 என அன்போடு வரவேற்கின்றோம்.
எப்போதுமே ஜல்லிக்கட்டு பயங்கரமா சூடு பிடிக்கும். அதுல ஸ்ரீ விஜயபாஸ்கர் வந்துட்டாருன்னா ஜல்லிக்கட்டு களமே அதிரும் அப்படிங்கிறதுல அர்த்தம் இல்ல. வீரர்களும் வாங்க, இங்க உறுப்பினர் என்றைக்கும் எங்களுக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் சி விஜயபாஸ்கர் அவர்களை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் விழாவினை மேலும் சிறப்பு சேர்க்க வருகை தந்திருக்கும் சட்டமன்ற விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் எல்லாரும் எங்களுக்கு பேருக்கா முகத்துல ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாயிருச்சு. காரணம், ஜல்லிக்கட்டு நாயகன் களத்துல வந்து இறங்கிட்டாரு. மேல போங்க. ஜல்லிக்கட்டு நாயகன் வந்து களத்துல இறங்கிட்டாரு.
முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், புதுக்கோட்டையின் ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர், எங் நெஞ்சம் நிறைந்த அருமை அண்ணன்
புகழ்பெற்ற திருவப்பூர் முத்துமாரி அம்மன் கோவில் ஜல்லிக்கட்டிற்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தின் ஜல்லிக்கட்டுக்கென்று விடிவெள்ளியாக விளங்கக்கூடிய ஜல்லிக்கட்டு நாயகன்
அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பாருங்க, மாடெல்லாம் வந்து
திருவப்பூர் மிகா அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மாவட்டம் அசுரன் குரூப்ஸ் குலசேகர் மாடுப்பா.
சிறந்த மாட்டிற்கும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் சிறப்பு பரிசை அள்ளி வழங்க ஜல்லிக்கட்டு நாயகன் உங்களுக்காக விழா மேடையில் காத்திருக்கின்றார்.
பெருமாள்பட்டி இளைஞர்களுக்கு வந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் அசுரன் குரூப்ஸ் குலசேகர் மாடியா. வர்ற மாட்டுக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு போற மாட்டுக்கு. வர்ற மாடு இந்த மாடு நந்து பிரதேஷ் வீர விளையாட்டு பேரவை மாடு தாதப்பட்டி தில்லைநாயகம்மன் கோவில் மாடு. மாட்டின் பேர் ஆதி. வர்ற மாட்டுக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் வழங்க சிறப்பு ரொக்க பரிசியா போற மாட்டுக்கு.
ஜல்லிக்கட்டு கழக செயலாளர் எஸ் எஸ் அவர்களையும் அன்பிற்குரிய மாவட்ட பாசறை அன்னவாசல் ஒன்றிய பெருந்தலைவர் முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் அருமை ஐயா வீரராஜ் அவர்களையும்
அழகா அடுத்தவனா சூப்பர் வீரர் சைக்கிள் கம்பெனி சார்பாக சூப்பர் மாடுப்பா. செங்கோடன் ஒரு ஆள் படி தஞ்சாவூர் மாவட்ட மாடு
சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் சுப செந்தில்குமார் அவர்களையும்
மூணாம் நம்பர்
மாவட்ட கழக
அமைச்சர் ரொக்க பரிசு வாங்க. முன்னாள் சுகாதார அமைச்சர் வழங்கும் அந்த வீரரை பாராட்டி சிறப்பு ரொக்க பரிசியா.
துணைத் தலைவர் அன்பு தம்பி அருள்முறை ஊராட்சி மன்ற தலைவர் சுமன் அவர்களையும் எம்டிஆர் அவர்களையும்
சிறந்த வீரர் அருமையா சூப்பரா மாடு வெற்றி பெறுதுப்பா.
முன்னாள் இளைஞர் அன்பு தம்பி சதீஷ்குமார் அவர்களையும்
ஸ்டிக்கர்ஸ் நண்பர்கள் மாடுப்பா.
தட்டி கொடுக்கும் உரிமை எடுத்த எழுச்சி மிகுந்த நாயகன், ஜல்லிக்கட்டு நாயகன்,
ஒரு ஆள் படி துணிஞ்சு படி அழகா சூப்பரா அழகா ஆடு சூப்பர் வீரர் சூப்பர் வீரர் வெற்றி பெறார். பதினேழு வாப்பா உள்ள நிக்கிற மாடு சனா பிரதேஷ் வந்த மாடு முதலிப்பட்டி முத்து மாடுப்பா.
உச்ச நீதிமன்றத்தில் சென்று வாதாடி ஜல்லிக்கட்டின் தடை உடைத்த நாயகன், ஆற்றல் மிகுந்த எங்கள் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள்.
ஜல்லிக்கட்டு நாயகன் அந்த சிறப்பு அந்த வீரரை பாராட்டி சிறப்பு ரொக்க பரிசு கொடுக்கிறாருப்பா. கைது இழுப்பா, கைது அமைச்சர் வாங்க.
என்றைக்கும் கிராமத்தவர்களுக்கும்
சூப்பர் மாடியா, அருமையான மாடு. சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை வாழ்த்து.
ஜல்லிக்கட்டு பாரம்பரியத்தை பேணி காப்பதற்கு
பெரிய கணக்கன்பட்டி செல்லமுத்து மாடு, மாட்டின் பேர் முனி. கரண்ட் தட்டா
சட்டமன்றத்திலே குரல் கொடுத்து டோக்கன் முறையை ரத்து செய்ய செய்து ஆன்லைன் டோக்கன் முறையை ரத்து செய்வதற்கும் குரல் எழுப்பிய எங்கள் எங்களுக்கு அருமை அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு ஜல்லிக்கட்டு ஆர்வலர் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
போற மாட்டுக்கு அமைச்சர் சிறப்பு ரொக்க பரிசியா. மாடு வெற்றி பெற்று. விடுங்கப்பா விடுங்கப்பா. வாய் பிடிச்ச ஏகே பார்ட்டிசிவன்யா பூங்குடி சிவாவுக்கு வந்த மாடு ஏகே பார்ட்டி.
கொண்டிருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு நாயகன், ஜல்லிக்கட்டு நாயகன்
அடா மாடு மான் மாடு சொல்லுதியா.
ஜல்லிக்கட்டுக்கென்று கவனஈர்ப்பு தீர்மானத்தை சட்டசபையில் கொண்டு வந்து தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் எங்கள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் அவர்களுக்கு விழா குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு குருஸ்ரீ, மாட்டின் பெயர் குருஸ்ரீ. புதுக்கோட்டை சனாபிரதேசுக்கு வந்த மாடு, கிசிரிக்கு வந்த மாடு, புதுக்கோட்டை சமஸ்தானம் குருஸ் குருஸ்ரீ.
சிறந்த மாடுகளுக்கும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கும் ஜல்லிக்கட்டு நாயகன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர்.
அண்ணா அண்ணா எந்த மாடு விளையாண்டாலும் விளையாட்டு மாடை பிடிச்சாலும், எந்த மாடு எந்த மாடு விளையாண்டாலும் விளையாட்டு மாடை பிடிச்சாலும் முன்னாள் சுகாதார அமைச்சர்களுக்கு சிறப்பு ரொக்க பரிசு இருக்குப்பா. வெளியேறு வெளியேறு தம்பி, வெளியேற்றுப்பா. கையில கட்டிக்கப்பா, கையில கட்டிக்கல. கைத்த போன கைத்த போன. சூப்பர் மாடியா மாடு வெடி வருதுப்பா. வெள்ளைக்காரன் பட்டு சோலைசாமி கோவில் மாடு, மதுரை மாவட்டம் வெள்ளைச்சாமி பட்டு சோலைசாமி கோவில் மாடு.
மக்கள்
இரட்டை மீன்கள் தாவக்கூடிய பாண்டி நாட்டு பூமியில வந்திருக்க அந்த மாடு. ஒரு ஆள் புடிச்சு பாரு, முடிஞ்சா புடிச்சு பாரு.
இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு எங்கள் அமைச்சரோடு வருகை தந்திருக்கும் அனைத்து கழக உறவுகளுக்கும் ஐயா சேர்மன் டி ஆர் எஸ் அவர்களையும் கழக சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
அழகா சூப்பர் மாடியா மதுரை மாடு வெற்றி பெற்றது. காந்தி மாடு, மாட்டில் பேர் சித்து. பாப்பா சும்மா சித்து மாதிரி பெரிய மாடு வெற்றி பெற்றிருப்பான். திருவப்பூர் மாயாண்டி சாமி நகர் தினேஷ்குமார் நினைவாக மருங்குடி ஒன்றிய கவுன்சிலர் அப்போதுர மாடு, மாட்டின் பேர் செவல.
தம்பி, மாடுபிடி வீரர்கள் வந்து மாட்டை ஒரு மாடு விட விடாம பிடிங்க. எல்லாருக்கும் பரிசு தொகை காத்திருக்கு. இளைஞர் இளம் பெண்கள் பாசறை ப கருப்பையா அவர்களும் வழங்குகிறாரு. எங்கள் அமைச்சர் ஜல்லிக்கட்டு நாயகனும் வாரி வழங்கி கொண்டிருக்காங்க. திருவப்பூர் ஊர் சார்பாக எங்கள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கு, ஜல்லிக்கட்டு நாயகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கப்படுகிறது.
சூப்பரா அழகா நல்லா பிடிக்கிறது. வாய்ப்பில்லை, மாடு வெற்றி பெற்றது.
காரணம் எத்தனை பேரை காவாங்க போறாங்க தெரியல. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
மாவட்ட செயலாளர் சி கருப்பையா கருப்பையா அவர்கள் கருப்பையா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி சிறு சிறப்பிக்கப்படுகிறது.
உப்புப்பட்டி சோழையன் மாடு, உப்புப்பட்டி சோழையன் மாடு. மாட்டுக்காரர் மூவாயிரம், மாட்டை பிடிச்சா மூவாயிரம். மாட்டுக்காரர்
சிறந்த மாட்டுக்கும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கும் ஜல்லிக்கட்டு நாயகன்
உப்புப்பட்டி சோழையன் மாடு, மாட்டை பிடிச்சா மூவாயிரம். சூப்பர் மாடு, மூணு லட்சம் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஸ்ரீ விஜயபாஸ்கர் அவர்கள்.
ரவுடியாப்பா, எந்த ஒரு ரவுடி தெரியல, குடிக்கார ரவுடியா எந்த ஒரு தெரியல. அருமையான மாடியா, ரவுடி ரவுடி ராயா, மாடு வெற்றி பெற்றது. சின்ன கோனார் மாடு கட்டரும்பு பட்டரும்பு மாடு வெற்றி பெற்றதுப்பா. டோக்கன் பண்ண இந்த குரேஷ் மற்றும் பிரதேஷ் மாடு, மாட்டின் பெயர் புயல்,
வீரர்களுக்கு மாட்டுக்கூடிய அமைச்சர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.
மாட்டின் பெயர் புயல். சும்மா புயல் மாதிரி தான் போறா கருப்ப. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பெருமர் கோவில் மாடு நொறுக்க போறாண்டா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. புதுக்கோட்டை இன்ஜினியர் ஓசஸ் ராஜேஷ் குடும்பன் கோயில்பட்டி முறுக்கு குணா சார்பாக வந்த மாடு.
பின்னாடி அவர் பாருப்பா, அவர் பாருப்பா, சைடுல பாருங்க, என்ன பாருங்க, இருங்க இருங்க, பாத்துட்டு போங்க.
இங்க பாருங்க மாடு என்ன ஏன்னா என்னாச்சு
அண்ணன் அவர் பாருப்பா.
அண்ணா? பாத்துட்டு ரிட்டர்ன் மாடை பிடிக்க மாட்டாங்கப்பா, விடுப்பா. ஆனா ரிட்டர்ன் மாடை பிடிக்க மாட்டாங்க, பாத்துட்டு தானே இருக்கான் தம்பி. சூப்பர்
அருமையான மாடு, அருமையான மாடு.
சூப்பர் மாடியா.
மாட்டின் உரிமையாளருக்கு
அந்த மாடை பாராட்டி முன்னாள் சோழர் அமைச்சர் சிறப்பு ரொக்க பரிசியா. அருமையான மாடா, சூப்பர் மாடியா. செவன் ஷாட் சிக்ஸ் ஷாட் நேரா குமாரமலைக்கு போய்கிட்டு மாடு வெற்றி பெற்றது. தமிழ் நூறுபா
தம்பி சிறந்த வீரர்களுக்காக
கனிவழி விராக் சார்பாக வந்த மாடு, மாட்டின் பேர் வடமாப்பூர் விருமாண்டி. அடடா விருமாண்டி வந்துட்டாயா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. எஸ்பி பிரதர்ஸ் மாடு, மாட்டின் பேர் ராம. அழகா அற்புதா சூப்பரா மாடு சூப்பர், வீரர் சூப்பர். ஒரு மணி எக்ஸ்ட்ரா வாய்ப்பு முயற்சியை பாராட்டி ஏவிஎஸ் மணி மாடுப்பா.
அமைச்சர் சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கு ரொக்க பரிசு. சண்டை போடாம போங்கப்பா, சண்டை போடாம போங்க.
இந்த மாடா ஆண்டிப்பட்டி சிதம்பரம் மாடு சூப்பரா அழகா அருமை மாடு சூப்பர். அழகா தம்பி அழகா வீரர் சூப்பர், மாடு சூப்பர். அழகா மாடு இந்த கொஞ்சம் விட்டா தம்பி விட்டே வந்துருக்காது, வாய்ப்பே இல்ல. மாடு
அமைச்சர் வந்தோடனே அந்த சூரியனே கொஞ்சம் அமர்ந்து நிழல் கொடுத்து
சோட்டுப்பாலை அழகர் பிரதர்சின் சின்ன, சோட்டுப்பாலை அழகர் பிரதர்சின் சின்ன, நீ புடிய கண்ணா.
சிறந்த சிறந்த மாடுகளுக்கும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும்
உண்மையிலே சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடியா. முன்னாள் சுகாதார அமைச்சர் சிறப்பு ரொக்க பரிசு அந்த மாட்டுக்காரருக்கு. அந்த மாட்டுக்காரர் இறங்கப்பா. புதுக்கோட்டை ஆலங்குடி கொத்தக்கோட்டை அபர்ணா உத்திரன் மாடு, மேட்டுப்பட்டி இந்திராநகர் பச்சைக்கிளி, பச்சைக்கிளிக்கு வந்த மாடுப்பா. மாடு விடாங்க, மாடு வெட்டாது, மாடு வெட்டாங்க, மாடு வெட்டாங்க. டாடா ஏசி நிக்குது, டாடா ஏசி நிக்குது, டாடா ஏசி நிக்குது. இல்ல இருங்க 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 இருங்க.
மணிகண்டன், தமிழ்நாடு தலைவர் மணிகண்டன் இங்க வாங்க.
இந்த காவல்துறை கீழே நிக்கிறாங்க, காவல்துறை கீழே நிக்கிறாங்க சார். மாடு இருக்கு அவனா அருமையான மாடு, மாடு வாழ தூக்கிக்கிட்டே போது, மாடு வெற்றி பெற்று, மாடு வெற்றி பெற்றதுப்பா. சோதர ஃபர்ஸ்டே கொண்டாங்கண்ணே, வேமா இங்க வாங்கி கொண்டேன், நசுக்கி கொடுத்துரு யானை. கல்லாக்கோட்டை அமலு குருவை முருகேசன் மாடியா, கல்லாக்கோட்டை அமலு குருவை முருகேசன் மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு. எந்த மாடு விளையாண்டாலும் விளையாட்டு மாடு பிடிச்சாலும் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் ஒருவர் சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. சட்டமன்ற கூட்டத்தொடரில் பழைய டோக்கன் முறை நடைமுறைப்படுத்த கோரிக்கை வைத்த அன்பு அண்ணனுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனா இல்ல வேமா இல்ல. கல்லாக்கோட்டை அமுல் குருவை முருகேசன் மாடுப்பா. உள்ளே ரவுண்டு கட்டலாம், சூப்பர் மாடியா, அருமையான மாடு. கல்லாக்கோட்டை மாடு கலரா போய்க்கிறீங்க, கருப்பா போய்க்கிறீங்க. அடடா சூப்பர் மாடியா. சிவகங்கை சீமை மாடு, மாடு வெற்றி பெற்றது. கிருஷ்ணன் பாராப்பட்டி மெக்கானிக் துறை ராஜ் மாடுப்பா, மாடு வெற்றி பெற்றதுப்பா. கிருஷ்ணனுக்கு வந்த மாடு வர்ற மாட்டுக்கு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய சிறப்பு ரொக்க பரிசுப்பா. வர்ற மாட்டுக்கு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து சிறப்பு ரொக்க பரிசுப்பா. சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றதுப்பா. கண்ணன் மாடு நொறுக்க போதியா, மரவப்பட்டி கண்ணன் மாடு சும்மா நொறுக்கி இருக்க போது மரவப்பட்டி கண்ணன் மாடு. அழகா அற்புதா சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுங்க. அடடா மான்குடி மாடு அழகா சூப்பரா. ஒரு முறை எக்ஸ்ட்ரா வீர மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு நாகராஜ் மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. நடந்து போறியா? டை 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 சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெற்றதுப்பா. இது கொண்ட இங்கே பாரு. கண்டுபிடிச்சா இருக்கா? ஒரு ஆள் தான் பிடிக்க சொல்றாப்ல. பாப்பா ஓரமாங்க வெளியேத்துறேன் வெளியேத்துறேன் வெளியேத்துறேன்.
தம்பி, காலையில இருந்து நீங்க வந்து மாடு பிடிக்காம இருந்தீங்க. இப்ப பிடிக்கிற ஒவ்வொரு மாட்டுகளுக்கும் சிறப்பு பரிசு.
ஆமா,
எங்கள் அமைச்சர் சி ஜல்லிக்கட்டு நாயகன் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் மேடையில் நின்று வழங்கி கொண்டிருக்கிறார்.
அண்ணா வெளியேத்துறேன் வெளியேத்துறேன். பாப்பா கொஞ்சம் ஓரமாங்க.
மாடுகளை பிடித்து பரிசுகளை வாங்கிட்டு போவார்.
ஆறாவது செவனேன்னு போய்க்கிருக்கு. அந்த மாட்டுக்கு அப்பா அலப்பறை பண்றீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ராபூசல் ஏவிகே பிரதர்ஸ் மாடு வெள்ளப்பறவை. உள்ள நிக்கிறது வெள்ளப்பறவை, அடுத்த மாடு கருப்பு பறவை போல. வெள்ளப்பறவை அருமையான மாடு ராபூசலுக்கே போயிருச்சா. மாடு வெற்றி பெற்றது. திருப்பூர் சனா பிரதர்ஸ் வக்கீல் அஜித் சார்பாக வந்த மாடு பாலன் நகர் இதே கனி. பாலன் நகர் இதே கனி. திருப்பூர் சனா பிரதர்ஸ் வக்கீல் அஜித் சார்பாக வந்த மாடு பாலன் நகர் இதே கனிப்பா. இதே கனி. அடுத்து ஒரு ஆள் பிடிக்க பார்ப்போம். ஒரு ஆள் தான் பிடிக்கிறான். எல்லாரும் பேருக்கிறதே பார்த்து முடியும். ஒரு ஆளும் பிடிக்க மாட்டேங்கிறீங்க. மாடும் வெற்றி, அந்த வைரவரும் வெற்றி. அழகா சூப்பரா எந்த ராசானி ஒன்னேதான் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டாங்க. வீரங்கி நாட் வீரசிங்க நாட்டை சேர்ந்த கண்ணங்குடி தளபதி கார்த்திக் சுரேஷ் மாடு. மாட்டின் பேர் சுல்தான். அந்த குண்டு தம்பி வந்துட்டாங்க குட்டபூசாரி. அதே குட்டபூசாரி அவனை மாட்டுச்சாமி இருக்கு மஞ்சள் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சிவகணேசி வந்த மாடு முடிஞ்சா புடிச்சு பாரு, தொட்டு பார், கிட்ட நெருங்கி பார். ஓடாத ஒடுங்காத ஓடி போய் படுக்காத. எதுக்கு நிக்கிற ட்ரெயினா இருந்தாலும் எதுக்கு நின்று கூட தம்பி வரணும் பாத்துக்கிறோம். மரப்பட்டி கண்ண மாடு சிவகணேசி வந்த மாடு மாட்டுல ஒரு நாள் எல்லாம் கொண்டு போவாப்பா. சொன்னா எங்க கேட்க முடியும்? ஒரு ஆள் தம்பி பேருகளே ஏன்டா தூக்குறீங்க தம்பி? இறங்குங்கப்பா, இறங்குடா தம்பி. மரப்பட்டி கண்ண மாடு சிவகணேசி வந்த பாரு. ஒரு ஆள் படி கட்டணம் போட்டுதான் உள்ள அருமையான மாடா. டை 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 நோக்கிடா நோக்கிடா சும்மா கராடா அழகா சூப்பரா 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 அழகா அற்புதா. இந்த மாடை பாராட்டி முன்னாள் சுகாதார அமைச்சர் சிறப்பு ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்காரியப்பட்டி சிற்பி கனகவேல் கட்டவெட்டியாளர்கள் கே எல் ஏ முனி. அழகா முனிய குடுப்பானா விட்டுறாத தம்பி. ஒரு முடி நல்லா பிடிக்கணும். அருமையா சூப்பரா வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
சிவகங்கை சீமை மாவட்டம் மட்டை தினேஷ் மாடுப்பா. சிவகங்கை சீமை மட்டை தினேஷ் மாடுப்பா. அருமையான மாடியா, கருப்பு மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. இங்க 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 அலமகார சத்திரம் மாம்பட்டி எம் தனபால் தமிழ் தமிழ்ச்செல்விக்கு வந்த மாடு டி மேட்டுப்படி பழனிசாமி மாடுப்பா. பழனிசாமி மாடு நல்லா புடி, தைரியமா புடி. அருமையான மாடு விளையாடுது. அழகா செவன் ஷாட் சிக்ஸ் ஷாட் தாப்பா. மாடு வெற்றி பெற்றது. பெருமாள்பட்டி சாமிக்கு எனக்கு வந்த மாடு உசிலம்புரம் குட்டசேகர் செல்வம் மாடுப்பா. அழகா மாடுப்பா. மாறிட்டர் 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 மாறிட்டர். உசிலம்புரம் குட்டசேகர் செல்வம் மாடு. பெருமாள்பட்டி சாமி அருமையான மாடு. டோக்கன் டோக்கன் என்ன ஊரு? மஞ்சமா கோயில் மாடுப்பா. விராலிமலையா? விழாவு மஞ்சமாகரி கோயில் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சீட்டை எழுதி வர முடியல உங்களால. அங்கிருந்து கத்திக்கிறீங்க. இங்க குடு, இங்க குடு. மாட்டின் பெயர் வீரா. மதுரை மாவட்டம் பதினெட்டாம் கருப்பர் கோவில் மாடு. ஒரு ஆள் குடி. இரட்டை மீன்கள் தாவக்கூடிய பாண்டியர் பூமியிலிருந்து வந்திருக்க.